ராசிபலன் பஞ்சாங்கம். டிசம்பர் 28 சனி. நல்ல நேரம் காலை 7:45 முதல் காலை 8:45 வரை, மாலை 4:45 முதல் மாலை 5:45 வரை. இராகு காலம் காலை 9 மணி முதல் காலை 10:30 வரை. எமகண்டம் மதியம் 1:30 முதல் மதியம் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் காலை 7:30 வரை. சூலம் கிழக்கு. நட்சத்திரம் இன்று இரவு காலை 10:54 வரை அனுஷம் பின்பு கேடை. திதி இன்று அதிகாலை நள்ளிரவு 2:41 வரை துவாதசி பின்பு திரையோதசி. சந்திராஷ்டமம் சித்த ரேவதி, அஸ்வினி. மேஷம். மாணவர்கள் போட்டி பந்தயங்களில் துணிச்சலுடன் ஈடுபட்டு சாதகமான நிலை காண்பீர்கள். ஊக்கத்துடன் படிப்பது நல்லது. மனக்கவலை நீங்கும். பணவரத்து குறையும். எடுத்த காரியத்தை செய்து முடிக்க காலதாமதம் ஆகும். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 3, 6, 9. ரிஷபம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற மிகவும் பாடுபட வேண்டியது இருக்கும். எனவே யாருக்கும் எந்த வாக்குறுதியும் அளிக்காமல் இருப்பது நல்லது. அடுத்தவருக்கு செய்யும் உதவிகள் சில நேரத்தில் உங்களுக்கு எதிராகவே மாறலாம். கவனமாக செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, ஊதா, மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 5, 9. மிதுனம். தொழில் வியாபாரம் மந்தமாக இருந்தாலும் பழைய பாக்கிகள் வசூலாவது ஆறுதலை தரும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதமாகலாம். அதன் உத்தியோகத்தர்கள் மிகவும் கவனமாக தங்கள் பணிகளை கவனிப்பது நல்லது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 9. கடகம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி ஏற்படும். பிள்ளைகளின் கல்வியில் கவனம் செலுத்துவது நன்மை தரும். வழக்கு விவகாரங்களில் ஈடுபடாமல் தவிர்ப்பது நல்லது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் 3, 6, 9. டிசம்பர் 28. சிம்மம். எதிலும் காலதாமதம் உண்டாகும். சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபட வேண்டியது இருக்கும். பணவரத்து தாமதப்படலாம். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் மெத்தனம் காட்டாமல் இருப்பது நல்லது. எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. அதிர்ஷ்ட நிறம் நீலம், வெளிர் பச்சை, ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண்கள் 6, 9. கன்னி.
அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும்.
ஆக்கப்பூர்வமான யோசனைகள் தோன்றும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள்.
சலுகைகள் எதையும் இந்த வாரம் எதிர்பார்ப்பதற்கு இல்லை. சக எச்சரிக்கையாக பழகவும்.
சாமர்த்தியமாக செயல்பட்டு காரிய வெற்றி காண்பீர்கள்.
வியாபாரத்தில் விற்பனை மந்தமாகத்தான் இருக்கும்.
புதிய விஷயங்களை அறிந்து கொள்வதில் ஆர்வம் உண்டாகும்.
எதிர்பார்த்ததை விடவும் லாபம் குறைவாகவே கிடைக்கும். கடன் கொடுப்பதையும் வாங்குவதையும் கண்டிப்பாக தவிர்க்கவும்.
அதிர்ஷ்ட நிறம் நீலம், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 2, 7.
குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகள்.
துலாம். தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்வதன் மூலம் கூடுதல் லாபம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்த ஆலோசனைகளை மேற்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் செயல் திறமை ஆதன் வெளிப்படும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 3, 5. விருச்சிகம். வரவேண்டிய பணம் வந்து சேரும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்களால் அதிகப்படி வருமானம் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான உறவு காணப்படும். தாய் தந்தையரின் உடல் நிலையில் கவனம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 9. தனுசு. எந்த விஷயத்திலும் தெளிவான முடிவு எடுப்பீர்கள். புதிய விஷயங்களை அறிந்து கொள்ள ஆர்வம் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் இருக்கும். அறிவியல், கணித பாடங்களில் கூடுதல் கவனத்துடன் படிப்பது நல்ல மதிப்பெண் பெற உதவும். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம், மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 4, 6. டிசம்பர் 28. மகரம். புதிய முயற்சிகளை தள்ளிப்போடுவது நல்லது. எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. எதிர்ப்புகள் விலகும். குடும்பத்தில் அமைதி நிலவும். அடுத்தவர்களுக்கு உதவ போய் அதனால் அவதிப்பட்ட நேரலாம். எனவே கவனம் நல்லது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 3, 5. கும்பம். வாகனங்களில் செல்லும்போதும் பணிபுரியும் இடத்தில் ஆயுதங்களை கையாளும்போதும் கவனம் தேவை. செலவு அதிகரிக்கும். மனதில் இருந்த உற்சாகம் குறையும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் சற்று விழிப்புடன் இருப்பது நல்லது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, பிரவுன். அதிர்ஷ்ட எண்கள் 2, 6. மீனம். பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பார்த்த பணம் வர தாமதம் ஆகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலைச்சலையும் வேலைப்பளுவையும் சந்திக்க நேரிடும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, வெளிர் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 1, 5, 6.